சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இரண்டு கோடியே அறுபத்தைந்து லட்சங்கள் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகள் மற்றும் புதிய பணிகளுக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டும் விழா செய்வதற்கு மற்றும் ஆறகலூர் அருள்மிகு ஸ்ரீ காமநாத ஈஸ்வரர் திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வரும் அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இன்று மே இருபதாம் தேதி மாலை வருகை புரிந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். மேலும் கோயிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் எடப்பாடியார் அவர்கள் அன்னதானம் தனது கைகளால் வழங்கினார்.
News hundred channel subscribe செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.